தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகராக இருக்கும் விஷால் மார்க் ஆண்டனி வெற்றியை தொடர்ந்து நடித்துள்ள திரைப்படம் ரத்னம். கமர்ஷியல் கிங் என தமிழ் சினிமாவில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் இயக்குநர்களில் ஒருவரான ஹரி இப்படத்தை இயக்கியுள்ளார். ரசிகர்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்ப்பில் வெளிவந்த இப்படம் ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தில் விஷாலுடன் இணைந்து பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி, கௌதம் மேனன் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ள இந்த படம் தமிழ் மற்றும் தெலுங்கில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. சிறு வயதில் தாயை இழந்த ரத்னம் தன்னை அரவணைக்கும் பன்னீர்செல்வத்துக்காக கொலை ஒன்றை செய்துவிட்டு சிறார் குறுநோக்கு இல்லத்துக்கு செல்கிறார். தண்டனை காலம் முடிந்து அவர் வெளியே வரும்போது எம்எல்ஏவாக மாறியிருக்கிறார் பன்னீர்செல்வம். அவருடனேயே இருந்து உள்ளூரில் நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பில்லை என்ற ரீதியில் அடிதடி பிரச்சனைகளில் ஈடுபட்டு வருகிறார் ரத்னம். இப்படியான சூழலில் ஒரு நாள் எதிர்பாராத விதமாக மல்லிகாவை சந்திக்கும் ரத்னம் அவர் மீது அளவு கடந்த அன்பு காட்டுகிறார். அத்துடன் நிற்காமல் ஜனனியை கொல்ல வரும் வில்லன்களை அடித்து துவம்சம் செய்து வாண்டடாக சென்று அவரை பாதுகாக்கும் வாட்ச்மேன் வேலையும் பார்க்கிறார். மல்லிகா மீது அவர் கொண்டிருக்கும் அன்புக்கு என்ன காரணம்? மல்லிகாவை வில்லன்கள் கொல்ல துடிப்பது ஏன்? அப்புறம் என்ன ஆகிறது? இதுதான் திரைக்கதை. தமிழக ஆந்திரா எல்லையில் கதைக்களத்தை அமைத்திருக்கும் ஹரி நில பிரச்சனை நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் அரசு கல்லூரியில் இடம் கிடைக்காத சூழல், தாய்ப்பாசம், வழக்கமான காதலை தவிர்த்தது, பாஸ்ட் கட்ஸை மூட்டை கட்டியது என காலத்துக்கேற்ற மாற்றங்களுடன் களமிறங்கியுள்ளார் ஹரி. இவையெல்லாம் இடைவெளிக்கு முன்பான காட்சிகளை ஓரளவு நகர்த்த உறுதுணையாக உள்ளன. ஓட்டுக்கு பணம் வாங்குவதை பகடி செய்வது, மதுவுக்கு எதிரான வசனங்கள், அரசியல் சார்பு வசனங்களையும் ஆங்காங்கே தூவியிருக்கிறார். ஆனால் நாயகன் பெரும்பாலும் மது குடித்துக் கொண்டிருப்பது முரண். ஓரிடத்தில் வரும் சிங்கிள் ஷாட் சண்டை காட்சி ரசிக்க வைத்தாலும் அதற்கான தேவை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அடித்தடி ரவுடி ஹீரோ அன்பு கொண்ட பெண்ணுக்காக வில்லன்களை எதிர்ப்பது காலாவதியான தனி காமெடி டிராக். நகைச்சுவை என்ற பெயரில் யோகி பாபுவின் உருவ கேலி, அதிகாரம் படைத்த எம்எல்ஏ அடிபணிந்து வேடிக்கை பார்க்கும் போலீஸ், ஆந்திரா வில்லன்கள் நிமிடத்துக்கு ஒரு சண்டை காட்சி, அழுது கொண்டு ஹீரோவிடம் அடைக்கலம் தேடும் நாயகி என பார்த்து சலித்த காட்சிகளின் ரீ ரிலீஸ் போல இருப்பது அயற்சி. பொதுவாக ஹரி படங்களில் சென்டிமெண்ட் காட்சிகள் கை கொடுக்கும். ஆனால் இம்முறை அவர் கையாண்டிருக்கும் தாய்ப்பாசம் செல்ஃப் எடுக்கவில்லை. அதற்கான வசனங்களிலும் அழுத்தமில்லை. போலவே சில சண்டை காட்சிகள் ரசிக்க வைத்தாலும் ரிப்பீட் மோடில் கையை வெட்டுவது, விரலை வெட்டுவது, ரத்தம் தெறிப்பது, இடையில் கத்தி பேசும் விஷாலின் சப்தம் வேறு. இப்படியான வில்லன்களை தாண்டி பார்வையாளர்களை வதம் செய்யும் முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி தேவை. இதை பொறுத்து கொண்டாலும் இறுதியில் ரவுடி ஐயர் சம்பவங்கள் எல்லாம் கதைக்கு எந்த வகையில் பயன்பட்டது என்பதை தாண்டி இதன் மூலம் ஹரி சொல்ல வருவது என்ன என்பது தெரியவில்லை. இதை தவிர்த்து ஒரே படத்தில் இரண்டு கிளைமேக்ஸை பார்க்க வைத்து கதையை இழுத்திருப்பது ஏசி அறையிலும் எரிச்சல். கொள்கைக்காக கொலை செய்யும் ரவுடி என்ற உரிய எண்ணம் கொண்ட விஷாலின் அந்த எனர்ஜி இன்னும் குறையவில்லை. சண்டை காட்சிகளில் அதகலம் செய்கிறார். ஆனால் வசனங்களை இழுத்து பேசுவதும் கத்தி பேசுவதும் உணர்வு பூர்வமான காட்சிகளில் வெளிப்படும் செயற்கை தன்மையும் நெருடல். எமோஷனல் காட்சிகளில் பிரியா பவானி சங்கரின் தேர்ந்த நடிப்பு கவனம் பெறுகிறது. கதாபாத்திரத்துடன் பக்காவாக பொருந்தும் சமுத்திரக்கனி சில இடங்களில் மாஸ் காட்டுகிறார். யோகி பாபு வழக்கமாக சிரிக்க வைக்க முயல்கிறார். கௌதம் வாசுதேவ் மேனன் என்ட்ரிக்கும் அவரின் வசனங்களுக்கும் திரையரங்களில் அப்ளாஸ். முரளி சர்மாவின் வில்லன் கதாபாத்திரம் வீண்டிப்பு. தவிர்த்து ஜெயபிரகாஷ், மொட்டை ராஜேந்திரன், ஹரிஷ் பேரடி உள்ளிட்டோர் தேவையுணர்ந்து நடித்துள்ளனர். ஆந்திர காரத்துக்கு ஏற்ற தேவி பிரசாத்தின் வீரியமான பின்னணி இசை சில சண்டை காட்சிகளுக்கு ஹைப் ஏற்றுகிறது. உயிரே என் உயிரை கேட்கும் ரகம் சிங்கிள் ஷாட்டும் சண்டை காட்சி ஒன்றில் அருவாளுடன் கேமரா பயணிக்கும் இடமும் ஒளிப்பதிவாளர் சுகுமாரின் தனித்துவத்தையும் மெனக்கெடலையும் உணர்த்துகிறது. முன்பின் பழக்கமில்லாத பிரியா பவானி சங்கரை வில்லன்களிடமிருந்து காக்க மெனக்கிடுகிறார் விஷால். அதே கரிசனத்தை பார்வையாளர்களிடமும் காட்டியிருக்கலாம். ஹரி படம் என்றாலே ஆக்ஷன் காட்சிகளும் விறுவிறுப்பான திரைக்கதையும் ஹரி படம் என்றாலே ஆக்ஷன் காட்சிகளுக்கும் விறுவிறுப்பான திரைக்கதைக்கும் பஞ்சம் இருக்காது என்னும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் இப்படத்தை வேலூர் மற்றும் ஆந்திராவை மையமாக கொண்டு கதைக்களம் அமைத்திருக்கிறார் இயக்குனர் ஹரி. பரபரப்பாக காட்சிகளை நகர்த்தும் முயற்சியில் வெற்றி கண்ட இயக்குனர் வலிமையான திரைக்கதை அமைப்பதில் சற்று சறுக்கிவிட்டார். இப்படத்தில் டிஎஸ்பியின் பாடல்கள் சூப்பராகவும் பின்னணி இசை சூப்பர் டூப்பர் ஆகவும் அமைந்துள்ளது. ஹீரோயினை காப்பாற்ற எத்தனை வேண்டுமானாலும் அடித்து நொறுக்கும் ஹீரோவாக விஷால் நடித்துள்ளார். ஆரம்பத்தில் தப்பை தட்டி கேட்கும் கதாபாத்திரத்தில் அவரை அறிமுகப்படுத்திவிட்டு அதன் பின்னர் மொத்த கதையை மியூட்டன் அடித்து ஹீரோயின் பின்னாடி சென்றது திரைக்கதையை பலவீனமாக்கிவிட்டது. ரத்னம் படத்திற்கு போட்டியாக ஒரு நொடி படம் வெளியாகியிருந்தது. அதோடு விஜயின் கில்லி படம் இருபது வருடங்களுக்கு பிறகு ரிலீஸ் செய்யப்பட்டு திரையரங்குகளில் சக்கை போடு போட்டு வருகிறது. அதாவது முதல் நாளே உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒன்பது கோடி கில்லி படம் வசூல் செய்திருந்தது. அடுத்தடுத்த நாளும் நல்ல வசூலை பெற்று வந்த நிலையில் கிட்டத்தட்ட பதினாறு கோடி வசூலை தற்போது வரை வசூல் செய்திருக்கிறது. ஆனால் இப்போது ரத்னம் படத்தினால் கில்லி படத்திற்கான ரசிகர்கள் கூட்டம் குறைந்திருக்கிறது. அதாவது விஷாலின் ரத்னம் படம் முதல் நாளில் எல்லா மொழிகளிலும் ரெண்டு புள்ளி எண்பது கோடி வசூல் செய்திருக்கிறது. ஆகையால் விஷாலுக்கு இந்த படம் நல்ல ஓபனிங் ஆக தான் அமைந்திருக்கிறது. மேலும் படத்திற்கு கிடைக்கும் நல்ல விமர்சனத்தால் இப்போது அடுத்தடுத்த நாள் வசூல் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட விஷால் படம் இருபது கோடியை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கில்லி படம் நல்ல கலெக்ஷனை பெற்று வந்த நிலையில் விஷால் என்ற படத்தால் அதன் வசூல் குறைய தொடங்கியிருக்கிறது. ஆனாலும் கில்லி படம் ரீ ரிலீஸில் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபத்தை அள்ளியிருக்கிறது.